Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் சமைக்கிற சாப்பாடு பார்த்திங்கன்னா ஏதாவது மிச்சப்பட்டுருச்சுன்னா சில சமயம் அதை நம்ம சாப்பிடுவோம், இல்லைனா வந்து கீழே தூக்கி கொட்டிடுவோம். இனிமேல் அந்த மாதிரி செய்யாதீங்க. எந்த சாப்பாடாக இருந்தாலுமே அதை வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து வேற ஒரு டிஷ்ஷாக நம்ம ரெடி பண்ணி நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே கொடுத்து ரொம்பவே சூப்பராக அசத்திடலாங்க. இதை வந்து நம்ம கீழே கொட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம அந்த சாப்பாடு செய்யும் போது அதுக்கான பொருட்கள் எல்லாமே நம்ம காசு கொடுத்து தான் வாங்கியிருப்போம். அந்த சாப்பாடு வீணாக போச்சுன்னா அந்த பொருட்கள் எல்லாமே, அதாவது காசு எல்லாமே வந்து வீணாக போயிருங்க. அதனால் இனிமேல் மீதப்பட்ட சாப்பாடை எப்படி வேற ஒரு ரெசிபியாக செஞ்சு நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிற மீதமான சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க பூரி கிழங்கு மசாலா. நம்ம பூரி சப்பாத்திலாம் செய்யும் போது இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணுவோம். இது வந்து மீதமாயிடுச்சுன்னா அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவோம். மறுநாள் வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி தெரியாமல் நினச்சிட்ருப்போம். இனிமேல் இந்த பூரி கிழங்கு மசாலா மிச்சமாயிடுச்சுன்னா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெட் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே வந்து டொமேட்டோ கெச்சப்பை வந்து லேசாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த பூரி கிழங்கு மசாலா வச்சுக்குவோங்க. வச்சுட்டு இதுக்கு மேலேயும் வந்து இன்னொரு ப்ரெட்டில் டொமேட்டோ கெச்சப்பை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதையுமே வந்து அது மேலே வந்து இது மாதிரி மூடி வச்சிடலாம். இப்போ இதை வந்து இப்படியே கூட நம்ம வந்து சாப்பிட்லாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். அப்போ வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். தோசைக்கல்ல வந்து கொஞ்சமாக ஆயில் இல்லைன்னா நெய் விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டை வச்சுட்டு ரெண்டு பக்கமும் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெட்டு வந்து அந்த மசாலாவோட நல்லா வந்து கோட்டாகி சூப்பராக இருக்குங்க நம்மளுக்கு சாப்பிடும் போது. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்த பிறகு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோன்னே நம்ம எடுத்துடலாம். இப்போ சூப்பரான ஒரு பொட்டேட்டோ சாண்ட்விச்னே இதை சொல்லலாங்க. சூப்பராக இருக்கும். இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லைனா பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இதை கொடுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரெண்டாவது ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா நான் எடுத்துருக்கிறது கொண்டக்கடலை குருமாங்க. இந்த மாதிரி அடிக்கடி நம்ம சப்பாத்தி பூரிக்கு கொண்டக்கடலை குருமா வைப்போம். அது மீதமாயிருச்சுன்னா மறுநாள் வந்து அதை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி வந்து நம்ம செய்ய போகிறோங்க. இப்போ வந்து ஆயில் நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி பானிபூரி வந்து கடைகளில் பாக்கெட்டில் கிடைக்குதுங்க. இது ரேட்டு வந்து ரொம்பவே கம்மி தான். இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பூரியை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பூரியை வந்து ஒரு பவுலில் வந்து இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுக்கலாங்க. இப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன ரெடி பண்ண போகிறோன்ட்டு. ஆமாங்க, மசாலா பூரி தான் சூப்பராக நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம சூடுபடுத்தி வச்சுருந்த அந்த கொண்டக்கடலை குருமாவை வந்து ஊற்றிக்கலாங்க.
இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து கட் பண்ண வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதுக்கு மேலே மறுபடியும் வந்து அந்த பூரியை வந்து உடச்சி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே மறுபடியும் வந்து அந்த குருமாவை ஊற்றி விட்டுக்கலாங்க. இது மாதிரி ஒன்று மேலே ஒன்று வரிசையாக நம்ம வந்து வச்சு விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு எந்த ஐட்டம் நிறைய பிடிக்குமோ அது வந்து நிறைய வச்சு விட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் மறுபடியும் சேர்த்துட்டு அதுக்கு மேலே வந்து ஓமப்பொடி வந்து சேர்த்துக்கிறேங்க. ஓமப்பொடி சேர்க்கும் போது இன்னுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை வந்து சின்ன சின்னதாக இது மாதிரி நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கடைசியாக வந்து லெமனை வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மசாலா பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்காக நம்ம ரோட்டு கடைகளில் போய் மசாலா பூரி வாங்கி சாப்பிடணும்னு அவசியமே இல்லை. மீதமான கொண்டக்கடலை குருமா இருந்தால் போதும், நம்மளே வீட்டில் ரெடி பண்ணிடலாங்க. இந்த பூரியும் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வந்து கிடைக்கிது. ரேட்டும் ரொம்பவே கம்மி தான். இது வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மூணாவது ரெசிபிக்கு நம்ம எடுத்துருக்கிற சாப்பாடு பார்த்திங்கன்னா சாதம் தாங்க. நமக்கு எந்த சாப்பாடு மீதமாகுதோ இல்லையோ, தினமும் நம்ம வடிக்கிற சாதம் ஒரு கைப்பிடி சாதமாவது மிச்சமாயிருங்க. சாதம் மிச்சமாகும் போது இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த சாதத்தை ஒரு பவுலில் வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கைகளாலேயே மசிச்சு விடணுங்க. அதாவது அந்த சாதம் வந்து முழுசு முழுசாக நமக்கு தெரியக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு உங்களால் எந்த அளவுக்கு நைஸாக வந்து மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு மசிச்சிடாதீங்க, சரியாக வராது. கைகளால் தான் மசிக்கணும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி அதையும் அதோட சேர்த்துக்கலாங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் சாதத்தில் உப்பு போட்டிருந்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு லேசாக வந்து உப்பு போட்டுக்கோங்க. சாதத்தில் உப்பு போடலன்னா தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கைகளால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்துக்கலாங்க. கடலை மாவு அரிசி மாவு வந்து நீங்கள் உங்கள் சாதம் எடுத்துருக்க அளவுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு வந்து கொஞ்சம் கூட இருக்கணும், அரிசி மாவு வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மாவு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லேசாக தண்ணி தெளித்து இப்போ பக்கோடா ஷேப்க்கு வந்து, அதாவது பக்கோடா பதம் இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து தண்ணி சேர்க்கணும் தேவையில்லை, ஏன்னா நம்ம சாதத்திலே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த பதத்துக்கு இருந்தால் போதுங்க. அதாவது நம்ம பக்கோடா வந்து உதுத்து விடுற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சோன்னா இந்த மாதிரி பக்கோடா மாதிரி நம்ம கைகளால் உதுத்து விட்டோம்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு பக்கோடா ரெடி ஆயிருங்க. ரைஸ் பக்கோடா. இது ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கணுங்க. இடையில வந்து கருவேப்பிலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அப்போ நல்லா வந்து ஃப்ளேவராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் பக்கோடா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இனிமேல் எப்போ சாதம் வடித்தாலும் நீங்கள் ஒரு கைப்பிடி அரிசி வந்து சேர்த்து போட்டு சாதம் வடிப்பீங்க இந்த பக்கோடா செய்கிறதுக்காகவே. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இந்த மழை டைமில் சாதம் மிச்சப்பட்டுருச்சுன்னா மறுநாள் வந்து பழைய சாதம் கூட சாப்பிட முடியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சில்லுன்னு இருக்கும். வெயில் காலமாக இருந்தாலும் நம்ம சாதம் பழைய சாதம் சாப்பிட்றலாம். நம்ம மழை காலத்தில் சாப்பிடவே முடியாது. இந்த மாதிரி நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பக்கோடாவை ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா யார் தாங்க வேண்டான்னு சொல்லுவாங்க. இந்த மழை டைமில் சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சுட சுட டீ காஃபியோட இந்த பக்கோடா சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் வந்து சாதம் மிச்சமாயிடுச்சுன்னா அதை வந்து நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி பக்கோடாவாக நம்ம செஞ்சு சூப்பராக சாப்பிட்றலாம். வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிஷ்ஷுக்கு நான் எடுத்துருக்கிற சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா மீதமான சப்பாத்தி தாங்க. மீதமான சப்பாத்தியை தவாவில் போட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதை ஒரு பவுலில் வச்சுட்டு கத்திரிக்கோலை வந்து இந்த மாதிரி, அதாவது பாதி அளவுக்கு சப்பாத்தியோட பாதி அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்ட்டு. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு பகுதியில் குடமிளகாய் வந்து நான் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. குடமிளகாயும் வெங்காயமும், நீங்கள் குடமிளகாய் இல்லைன்னா வெங்காயம் கூட கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது இன்னொரு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நான் சீஸ் வைக்கிறேங்க. நான் இந்த மாதிரி டப்பாவில் உள்ள சீஸ் எடுத்துருக்கேங்க. இந்த டப்பா பார்த்தீங்கன்னா 20 ரூபாங்க. இந்த டப்பாவில் உள்ள சீஸ் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் சீஸ் வந்து துருவி போட்டால் கூட நீங்கள் துருவி வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். சீஸ் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் கூடவோ குறைச்சலோ வச்சுக்கலாங்க, அது வந்து உங்கள் விருப்பம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த பகுதியில் வந்து நான் முட்டையை ஆம்லேட் போட்டு வச்சுருக்கேங்க. நம்ம சாதாரணமாக வெங்காயம் இல்லாமல் சாதாரணமாக முட்டை ஆம்லேட் போடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கத்தில் வந்து டொமேட்டோ கெச்சப்பை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறாங்க. இப்போ 4 பக்கத்துலேயும் 4 ஃபுட் வந்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கணுங்க. நான் எப்படி மடக்குனேன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து மடக்கி ரோல் பண்ணிக்கணும். இப்போ இதை வந்து நம்ம தவாவில் சூடு பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்து, ஆயில் இல்லைனா பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்தா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட பட்டர் இல்லை அப்படிங்கிறதுனால ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சப்பாத்தியை வந்து வச்சுட்டு இதை நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு எடுத்துக்கலாங்க. இதே போல் நம்ம செஞ்சு வச்சுருக்க சப்பாத்தி எல்லாத்தையுமே வந்து எடுத்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுங்க, யாருமே வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. இதில் ஒன்று சாப்பிட்டா கூட நம்ம வயிறு ஃபில் ஆயிருங்க. இனிமேல் மீதமான சப்பாத்தி இருந்தால் இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். இதை வந்து சப்பாத்தி சாண்ட்விட்ஜ்னு கூட சொல்லலாம், இல்லை எக் சாண்ட்விச் அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம வந்து பேர் வச்சுக்கலாங்க. அது நம்மளோட விருப்பம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன 4 டிஷ்ஷுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனிமேல் உங்கள் வீட்டில் மீதமான சாப்பாடை தூக்கி கொட்டாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே கொடுங்க. எல்லாருமே வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த ஒரு பொருளுமே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா அந்த சாப்பாடு செய்கிறதுக்கு உள்ள பொருள் வாங்குறதுக்கு நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். அதனால அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி வந்து புதுசாக ஒரு டிஷ்ஷாக வந்து நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.